இப்போ இதெல்லாம் வந்து லேடிஸ் கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பத்து வயசு பன்னெண்டு வயசு இப்போ அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ண பார்த்து ஃபுல்லாக ஆர்வமாக இருக்கான், அவன் ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா என் கூட ஒரு பூரி கட்டையை கொண்டு வந்து வச்சு பண்ணிட்டு இருக்கான் அப்படின்லான்னுவாங்க. அதனால என்ன பண்ணேன்னாக்கா சின்ன சைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஃப் கேஜிலேருந்துலாம் பண்ணேன். ஆஃப் கேஜிலேருந்தே நம்மகிட்ட இருக்குது. சின்ன சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் கேஜிலேருந்து எல்லா சைஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு எழுநூறு கிராம்லேருந்து எட்நூறு கிராம் தான் இருக்கும். பழைய மரம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் அதான் இந்த மரத்தோட கலரே சொல்லும். மரம் வந்து பழைய மரத்துக்கு மட்டும்தான். இப்போ இது வந்து ஒரு பூவரச மரம், ஒரு பழைய காலத்து வந்து பூவரச மரம், ஓகேங்களா. இது வந்து அப்போ இதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு தேக்க மரத்துக்கான ஃபீல் வந்து இதில் இருக்கும். இது அழி அழிவே இல்லாதது அந்த மாதிரி வந்து கூட சொல்லலாம். இந்த மரம் வந்து புதுசாக இப்போ விளையிற மரமும் கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேஸ்டேஜ் ஆகுன்றதுனால அதை வேறு எதுக்கும் அவ்வளோ பயன்படுத்த முடியாது. அப்போ அப்போல்லாம் இருந்த மரம்லாம் நல்ல நீரோட்டத்தில் இருந்தது. இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை பாருங்கள், இப்படி இருக்கு பாருங்கள். இதில் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் எதுவும் மேக்கப்பே பண்ணல. இது நேச்சுரலாக அந்த மரத்தில் இருந்த ப்ராப்ளத்தை நான் அரெஸ்ட் பண்ணி தான் இதை பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் தொட்டு பார்க்க பார்த்து உங்களுக்கு எந்த இதுவுமே தெரியாது.